மாணவர்கள் கை நிறைய சம்பாதிப்பதுடன் சமூகத்திற்கும் உதவ வேண்டும் என்று எஃப்எக்ஸ் கல்லூரி ஆண்டு விழாவில் நடிகர் சூரி பேசினார். வண்ணார்பேட்டை பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியில் 24வது ஆண்டு விழா நடைபெற்றது. ஸ்காட் கல்வி குழும நிறுவனர் கிளிட்டஸ் பாபு, துணைத் தலைவர் அமளி கிளிட்டஸ் பாபு ஆகியோர் தலைமை வகித்தனர். மேலாண்மை இயக்குனர் அருண்பாபு, தாளாளர் அகஸ்டி பிரியதர்ஷினி அருண்பாபு முன்னிலை வகித்தனர். கல்லூரி முதல்வர் வேல்முருகன் ஆண்டறிக்கை சமர்ப்பித்தார். சிறப்பு அழைப்பாளராக நடிகர் சூரி கலந்து கொண்டு பேசியதாவது: கல்லூரி வாழ்க்கையில் அனைவரும் நன்றாக படித்து பெரிய சாதனைகள் படைக்க வேண்டும். மாணவர்கள் மாணவிகள் கை நிறைய சம்பாதித்தால் மட்டும் போதாது, உங்களை வளர்த்துவிட்ட சமூகத்திற்கு உதவிகள் செய்ய வேண்டும். என்னால் முடியும் என்று உங்களை நம்புங்கள். நீங்கள் பெரிய ஆளாக வருவதற்கு இந்த கல்லூரியும் ஆசிரியர்களும் துணையாக இருக்கிறார்கள். படித்த அனுபவம் கடைசி வரை இருக்கும். சமூகத்தில் நடக்கும் தவறுகளை தட்டி கேளுங்கள். இவ்வாறு அவர் பேசினார். நிறுவனர் கில்டஸ் பாபு பேசியதாவது: மாணவர்கள் ஒத்துழைப்புடன் கல்லூரி தேசிய அளவில் பல்வேறு சிறப்பு அந்தஸ்துகளை பெற்றுள்ளது. ஸ்டார்ட் அப், ஹேக்கத்தான் போட்டிகளில் பங்கேற்று ரொக்க பரிசுகளை பெற்றுள்ளனர். மாணவர்கள் நன்றாக படித்து அதிக சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்பினை பெற வேண்டும் என்றார். கல்லூரியில் சிறப்பாக பணியாற்றிய அனைத்து துறை பேராசிரியர்கள், அனைத்து துறைகளில் சாதனை படைத்த மாணவர்கள், அரசு நடத்திய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் உள்ளிட்டோருக்கு பரிசுக்கோப்பை, சான்றிதழ்களை சிறப்பு அழைப்பாளர் தணிகை முருகன் மற்றும் கல்லூரி நிறுவனர் வழங்கினர். தொடர்ந்து மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடந்தது. விழாவில் பொது மேலாளர்கள் ஜெயக்குமார், கிருஷ்ணகுமார், கல்லூரி முதல்வர் வேல்முருகன், இயக்குநர்கள் ஜான் கென்னடி, முகமது சாதிக், லூர்தஸ் பூபாலராயன், பேராசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை வளாக மேலாளர் பேராசிரியர் சகாரியா கேப்ரியல் செய்திருந்தார்.
பார்த்தாலே தெரியுது, ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. உலகை படைத்து அதை காத்து பாதுகாத்து இன்னைக்கு வளர்த்து இன்னைக்கு தக்க வச்சுக்கிட்டு இருக்கும் அன்பு தாய்மார்களுக்கும் என் அக்காமார்களுக்கும் என் அன்பு தங்கைமார்களுக்கும் இந்த மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை பார்க்க வந்ததில் எனக்கு பெருமையாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது. சார் ஒரு விஷயம் சொன்னாங்க, அது ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிடுங்க சார், ஏன்னா நான் அப்புறம் மறந்துடுவேன். இந்த 5 ரூபாய்க்கு நான் சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷம் தான் சார். இன்னைக்கு 5 ரூபாய்க்கு கொடுத்தோம்னா கொடுக்குற இடத்துல இருக்க முடியாதுங்க சார், வாங்குற இடத்துல தான் இருக்க முடியும். அதனால் அது எது தவறான ஒரு இது வந்திருக்குங்க சார். பட் இருந்தாலும் அதுக்கும் நான் முயற்சி பண்ணுறேங்க சார். மதுரையில் வந்து அம்மன் மெஸ்ன்னு எல்லாத்துக்கும் தெரியும் சார். ஒரு சின்ன ஹோட்டல் ஆரம்பித்து என் குடும்பம் அவங்களோட உழைப்புனால இன்னைக்கு அது ஒரு 10 பிரான்ச்சுக்கிட்ட வந்து இருக்குங்க சார். மற்ற ஹோட்டலை விட நம்ம வந்து விலை கம்மியாக நியாயமாக நல்ல தரத்தோட நல்ல உணவு கொடுக்கணும்னு நான் நம்புறேன் சார், கொடுத்துட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி நீங்கள் சொன்ன விலை இன்னும் ரொம்ப கம்மியாக, வெளியில் ஒரு 120 ரூபாண்டா ஒரு 30 ரூபா 35 ரூபாய்க்கு மதுரை சிஹெச் ஹாஸ்பிட்டலுக்குள்ள என்னோட கேண்டீன் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன் சார். இன்னைக்கு அந்த கேண்டீன் இருக்குது சார். என்னோட கேண்டீன் சொல்கிறத விட என் குடும்பத்தோட கேண்டீன் சொல்லணும். அதெல்லாம் தாண்டி உங்களுடைய நல்ல வரவேற்பு இருக்கு. இதான் சார் உண்மை. ஆமாம், இந்த இடத்துல சொல்லியாகணும்ல சார். அப்புறம் யாராவது சாப்பிட்டு தூக்கி போட்டுட்டு இருப்பாங்க. நான் போய் வாங்கினேன் 120 ரூபாய்க்கு, யார் சொன்ன 5 ரூபான்னு. நீங்கள் வந்து சாப்பிட்டீங்களா சார்? சேர்மன் சார், நீங்கள் வந்து 5 ரூபாய்க்கு சாப்பிட்டீங்களா எங்கள் ஹோட்டலில்? அவங்க ஹோட்டலில் அப்படின்னு கேட்பாங்க. அதனால சொல்லியிருக்கோம்ல சார். நெல்லைன்னு உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நான் சில மற்ற ஊர்களுக்கு எல்லா ஊருக்கும் போயிருக்கேன் நான் காலேஜ் விஷயமா. நான் நெல்லைக்கு மட்டும் இந்த காலேஜுக்குள்ள வந்ததே இல்லை சார். எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நம்ம தம்பி தங்கைகளை பார்க்கணும் அப்படின்னு.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.